அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் படையியல், அதிகாரம் எழுபத்தி ஏழு, படைமாட்சி, குறள் எண் எழுநூற்று அறுபத்தி ஒன்று. உறுப்பு அமைந்து ஊறு அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. உறுப்பு அமைந்து ஊறு அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தலை. தேர், யானை, குதிரை, காலாட்படை என்னும் நால்வகை படைகளையும் பெற்று போர்க்களத்துக்கு அஞ்சாத வெல்லும் படை அரசனுடைய செல்வங்களில் தலை சிறந்தது. தேர், யானை, குதிரை, காலாட்படை என்னும் நால்வகை படைகளையும் பெற்று போர்க்களத்துக்கு அஞ்சாத வெல்லும் படை அரசனுடைய செல்வங்களில் தலை சிறந்தது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.